ஒரு சம தண்ணி எடுத்துக்கங்க அத தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வளக்கம ஒரு வளக்கம வச்சிருப்பீங்களா ஆமாங்க அத அடி திருப்பி சரிங்க வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு நாலு இழுப்பு இழுத்து சரிங்க நல்லா கழுவி விட்டுருங்க சரிங்க ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம சரிங்க பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு

மலைச்சாரல் மாதிரி மாறி அதை மேலாப்ல பரபர பரபரன்னு அப்படியே பேயை விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படி ஒரு பெருசு இப்படி ஒரு பெருசு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு கம கம ஒரு ஊத்தப்பத்தை எடுத்து